Praise the Lord. ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் என்ன பார்க்குறீங்க? என்ன பிரதர் ஏதோ கையில் வச்சுருக்கிறாருன்னு தானே? அது ஒன்றும் இல்லைங்க, கொடை தாங்க வச்சுருக்கிறேன். அட ஆமாங்க, இன்றைக்கி நமக்கு இந்த கொடை வந்து ரொம்ப அவசியமாக தேவைப்படுது. காரணம் என்னன்னா, நம்ம வெளியில் பார்த்தீங்கன்னா மழை பெய்கிறதுனால நமக்கு ஜலதோஷமோ இல்லை காய்ச்சலோ வராமல் இருக்கிறதுக்கு நமக்கு ஒரு கொடை தேவைப்படுது. அதே போல் தாங்க வெளியில் சுற்றிலும் பார்த்தீங்கன்னா நிறைய பேருடைய விமர்சனங்கள், நிறைய பேருடைய வார்த்தைகள், நிறைய பேருடைய கிரிட்டிசிசம் உங்களை போட்டு அஃபெக்ட் பண்ணுதான். இப்போ சில நேரங்களில் நம்ம கொடை எடுத்துகிட்டு போகலன்னா என்ன ஆகும்? நமக்கு ஜலதோஷம் பிடிக்கும், அப்புறம் காய்ச்சல் வரும். அதனால் நமக்கு சுகவீனமாகி நம்ம படுத்துருவோம். அதே போல் தாங்க நம்மளுடைய மற்றவங்களுடைய வார்த்தைகள், அது நண்பர்களுடைய வார்த்தையாக இருக்கலாம், அல்ல சொந்தக்காரங்களாக இருக்கலாம், நீ எல்லாம் எங்கே உருப்பட போகிற அப்படின்னு நிறைய பேர் நிறைய காரியங்கள் சொல்லியிருக்கலாம். இப்போ இதெல்லாம் கேட்டு கேட்டு உங்களுக்கு சுற்றிலும் இருக்கிற வார்த்தைகளை அதிகம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆண்டவருக்காகவும் எதுவும் செய்ய முடியாது, உங்கள் வாழ்க்கையிலும் முன்னேற முடியாது. பிஸ்னஸ் தொடங்குனீங்களா, ஏதாவது ஒன்று சொல்கிறாங்களா, சோர்வு வந்துடும். படிக்க தொடங்குறீங்களா, ஏதாவது ஒன்று சொல்கிறாங்களா, சோர்வு வந்துடும். இல்லை அது வேறு ஏதாவது ஊழியம் தொடங்குறீங்களா, ஏதாவது ஒன்று சொல்கிறாங்களா, சோர்வு வந்துடும். அப்போது இதெல்லாம் ஜெயிச்சு எப்படி வாழணும்னா வேதம் சொல்லுகிறது, எபேசியருக்கு எழுதின நிருபம் 6வது அதிகாரம் 16வது வசனம், பொல்லாங்கன் எய்யும் அக்கினி ஆஸ்திரங்களை எல்லாம் அவித்து போடத்தக்கதாய் எல்லாவற்றுக்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாய் நில்லுங்கள். நீங்கள் ஆண்டவர் மேலே இருக்க நம்பிக்கையை, விசுவாசத்தை மட்டும் விட்டுறாதீங்க. யார் என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம், அதை பற்றி தெரியாதவங்க தாங்க அதை சொல்லுவாங்க. என்ன கூட தான் சொன்னாங்க, இந்த ஊழியத்தில் நீ என்ன இதெல்லாம் பண்ண போகிற, நீ எல்லாம் எதுக்கு ஊழியத்தில் இருக்கிற, நிறைய காரியங்கள் சொன்னாங்க. ஆண்டவருடைய கிருபையினால் மாவட்டந்தோறும் 7 மணி நேரம் ஜெபம் நடத்தி கொண்டு இருக்கிறோம், இதெல்லாம் உனக்கு தேவையா, உனக்கு பொருளாதாரத்தில் யார் சந்திப்பா, நிறைய காரியங்கள் சொன்னாங்க. அதெல்லாம் பற்றி சோர்ந்து போகாதீங்க. உங்களுக்கு ஒரு தரிசனம் இருக்கா, உங்களுக்கு ஒரு பிளான் இருக்கா, உங்களுக்கு ஒரு எய்ம் இருக்கா, அதை நிறைவேற்ற நீங்கள் ஃபோக்கஸ்டாக ஓடுங்க. யார் சொல்கிறதையும் கண்டுக்கிறாதீங்க, நம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க. கர்த்தர் உங்கள் கூட இருக்கிறார். God bless you, God bless you, God bless.